எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மலர்கண்ணன். ஒரு வேலை விஷயமா இப்போ நான் வந்து குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் நகரத்துக்கு வந்திருக்கேன். கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக இங்கே தான் தங்கியிருக்கேன். நான் இங்கு பார்த்த சில விஷயங்களை அதை நம்ம காணொலியாக எடுத்து பதிவிடலான்னு இருந்தபோது தான் இது எனக்கு ரொம்ப முக்கியமாகப்பட்டது. ஏனென்றால் நம் தமிழ்நாட்டில் தலைக்கவசம் அணியவில்லை என்பதற்காக ஆயிரக்கணக்கான ரூபாயை அபராதமாக போலீசார் விதிக்கிறார்கள். அது நமக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது. தலைக்கவசம் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த குஜராத் நகரத்தின் அகமதாபாத்தில் மு ந தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் யாரும் தலைக்கவசம் அணிவதில்லை. அதே நேரத்தில் எந்த இடத்திலும் போலீசார் அவர்களுக்கு அபராதமும் விதிப்பதில்லை. ஏன் என்று சிலரிடம் நான் கேட்கும்போது தான் ஒரு முக்கியமான விஷயம் தெளிவுபட்டது. அவர்கள் தேர்தல் வரும் நேரத்தில் இவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையை முழுவதுமாகவே விலக்கி விடுவார்களாம். அதனால் இவர்கள் யாரும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. இது ஒரு விதமான லஞ்சம் தானே. நம்ம ஊரில் ஐநூறுரூவா தராங்க, ஆயிரரூவா தராங்கன்னு மக்கள் எல்லாம் கொந்தளிக்கிறோம். இவங்க மற்ற கட்சிக்காரர்கள் வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், ஒருவர் கூட போக்குவரத்து விதிமுறைகளை மதிப்பதில்லை. எனக்கு என்ன என்று தான் எல்லா இடத்திலும் போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில பேர் தான் தலைக்கவசம் அணிகிறார்கள். முக்கால்வாசி இடங்களில் இருசக்கர வாகனத்தில் மூன்று பேரும் ஆட்டோவில் ஆறு டு ஏழு பேருமே போகிறார்கள். அதுபோக பொது போக்குவரத்து என்பது இங்கு மிக குறைவாகவே உள்ளது. இவர்கள் பிம்பம் காட்டுவது வேறு விதமாக இருக்குது. நம்மிடம் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் அப்படி செய்து விட்டோம், இப்படி செய்து விட்டோம் அப்படின்னு என்று இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் அந்த மக்களுக்கு. இங்கே வந்து பார்க்குறவுடைய மக்கள் கூட இவர்கள் நல்லா இருக்கிறான்னு பாருங்க. இங்கே பாருங்கள், ஏ நிற்கிறவங்க, வண்டியில் போகிறவங்க, இது எல்லாமே நேற்று ஞாயிற்றுக்கிழமை எடுக்கப்பட்ட காணொளி. காணொளி எடுக்கப்பட்ட தேதி கூட நான் சொல்கிறேன். அது வந்து பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதற்காகவே நான் ஆட்டோ, இருசக்கர வாகனம் அண்டு கால் டாக்ஸி என்று வெவ்வேறு இடத்தில் பயணித்து வெவ்வேறு இடங்களில் எடுக்கப்பட்ட காணொலியை தான் தொகுத்து இங்கு வழங்கியிருக்கிறேன். அதுபோல் இங்கு மக்களின் வாழ்வாதாரம் என்பது மிகவும் மிகவும் கேள்விக்குறியாக இருக்குது. ரோட்டோரத்தில் இருக்கிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இங்கு இந்த நகரத்து மக்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம எவ்வளவோ முன்னேறி இருக்கோங்க தமிழ்நாட்டில். நீங்கள் பாருங்கள், இந்த தெருவில் எப்படி இருக்குது பாருங்க. வீடுகள்லாம் ரொம்ப பழைய வீடுகளாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரு முன்னேற்றன்றது வந்து கேள்விக்குறி தான். இவங்க காட்டுற ஒரு முன்னேற்றம் பிம்பம் என்பது இந்த சபர்மதி ஆற்றின் இரு கரைகளை பலப்படுத்தி இருக்கிறோம், மக்கள் வந்து நல்லா, அதை தவிர சொல்லிக்கிற மாதிரி வேறு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயம் நான் பார்த்ததுல என்னென்னா, தெருவோரங்களில் குப்பைகள் இல்லை. அதை மட்டும் மக்கள் கொஞ்சம் குப்பைகளை குப்பை வண்டியில் போட்டுறாங்க போல். மற்றபடி வேறு ஒன்றும் நல்லதாக சொல்லிக்கிற மாதிரி இந்த நகரத்தில் வேறு ஒன்றும் இல்லை. நம்ம தமிழ்நாடு எங்கேயோ இருக்குது இவங்களை கம்பேர் பண்ணும்போது. வணக்கம், மதுரை மலர் கணக்கு.